ஆனால் தானே பாவம் வந்தது, சாபம் வந்தது, தண்டனையும் வந்தது. அதே பிசாசு இன்றைக்கும் செய்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனாலே பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும். பிசாசை எதிர்த்து நிற்க நமக்கு தேவை ஃபர்ஸ்ட் கரேஜ், தைரியம். இரண்டாவது, தேவன் மூலம் நாம் பெற்றிருக்கிற அதிகாரம் என்னதென்று தெரிய வேண்டும். அதிகாரம் ஒன்றும் தெரியாமல் பிசாசை எதிர்த்து நிற்க முடியாது. மூன்றாவது, சர்வாயுத வர்க்கங்களை தரித்திருக்க வேண்டும். நான்காவது, தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். வல்லமையை பெறுவது எப்படி? வல்லமையை பெறுவதற்கு தான் உபவாசம் தேவை. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக உபவாசத்தோடு கூடிய ஜபத்தினாலே நிச்சயமாய் தேவனுடைய வல்லமை நமக்கு கிடைக்கிறது, பிசாசை ஜெயிக்க முடிகிறது. சாபம் நாம் சுதந்திரிக்கிறது, பாவம் நாம் சுதந்திரிக்கிறது. ஆனால் தண்டனை தேவனே கொடுப்பது. தண்டனை தேவனே கொடுப்பது. ஏதேனிலே தேவன் தண்டனை கொடுத்தார். சாத்தானுக்கு கொடுத்தார், ஏவாளுக்கு கொடுத்தார், ஆதாமுக்கு கொடுத்தார், இந்த பூமிக்கே தண்டனை கொடுத்தார் ஆண்டவர். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வசனங்களை வாசித்துக் கொள்ளலாம். சாபத்தை நாம் சுதந்திரித்தால் நமக்காய் அதை சுமந்து தீர்த்தார் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. தண்டனையை அவர் கொடுத்ததால், சாபத்தை நாம் சுதந்திரித்ததால் அதை அவர் சுமந்து தீர்த்தார். தண்டனையை அவரே கொடுத்ததால் அவர் சுமந்து தீர்க்கவில்லை, அதற்காய் மரிக்க வேண்டியதில்லை. அந்த தண்டனையை அவரே மாற்றுவார் நமக்கு மட்டும். எப்போது? வருகையில் தான். அதுவரைக்கும் தண்டனை இருந்தான் ஆகும். நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ மண்ணுக்கே போவாய் என்று ஆதாமிடம் சொன்னார் அல்லவா? அதனால்தான் இந்நேரம் வரைக்கும் நாம் ரட்சிக்கப்பட்டு இருந்தாலும் கூட தேவனுடைய தண்டனையாகிய மரணம் இன்னும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. இது எப்பொழுது விடுதலை? ரகசிய வருகையிலே. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமங்கே என்று சொல்லும் பொழுதுதான். 1 கொரிந்தியர் 15:55 தான். ஆக சாபத்தை நாம் சுதந்தரித்ததால் நமக்காய் அதை அவர் சுமந்து தீர்த்தார். தண்டனையை அவர் கொடுத்ததால் அதற்காய் மரிக்க வேண்டியதில்லை, அவரே மாற்றுவார். இது அவருடைய வருகையின் போது நடக்கிற காரியங்கள். தண்டனையிலே இரண்டு வகை உண்டு. ஒன்று சரித்திர நியாய தீர்ப்பு, இன்னொன்று நித்திய நியாய தீர்ப்பு. இரண்டு விதமான தண்டனைகள் உண்டு. 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனந்திருந்தாத பாவிகளுக்கு சரித்திர நியாய தீர்ப்பும் உண்டு, நித்திய நியாய தீர்ப்பும் உண்டு. அனனியா சப்பிராள் சபையிலே மூப்பர்களாய் இருந்தவர்கள், அவர்களுக்கு சரித்திர நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டது பேதுருடைய காலத்தில். சோதோம் கொமோரா பட்டணம், லோத்து வாழ்ந்த பட்டணம், அவர்கள் பாவத்திலே மூழ்கி கிடந்ததால் அவர்களுக்கு சரித்திர நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டது ஆபிரகாம் காலத்தில். எப்படி எப்போது இது நடக்கும்? பாவமும் அக்கிரமமும் பெருக பெருக அது உச்சகட்டத்திற்கு வரும்போது தேவன் தன்னுடைய தண்டனையை இரண்டு வகையாய் நிதானித்து கொடுக்கிறார். ஒன்று சரித்திர நியாய தீர்ப்பு, இன்னொன்று நித்திய நியாய தீர்ப்பு. இந்த தண்டனையிலிருந்து, இந்த நியாய தீர்ப்பிலிருந்து விடுதலை உண்டா? இல்லவே இல்லை. நாம் சுதந்திரிக்கிற சாபத்திலிருந்து விடுதலை உண்டு, தேவனே கொடுக்கிற தண்டனையிலிருந்து விடுதலை இல்லை. ஆசீர்வாதம் நாம் சுதந்திரிக்கிறோம், சாபமும் நாம் சுதந்திரிக்கிறோம். தண்டனை அவர் கொடுக்கிறார். வாக்குத்தத்தம் என்ற ஒன்று இருக்கிறது. அதை